இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
தலைமை போட்ட அதிரடி உத்தரவு! உற்சாகத்தில் ராயபுரம் மனோ. என்ன நடக்கிறது களத்தில்? வட சென்னை யார் வசம்? நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே இருக்கும் நிலையில் அனைத்து கட்சியினரும் வாக்கு சேகரிப்பில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். வடசென்னை தொகுதியில் அதிமுக வாக்குகளை சேகரிப்பதோடு குறைவான வாக்குகளை பெறக்கூடிய பகுதிகளில் கூடுதல் கவனம் செலுத்துகிறார்களாம். இத்தொகுதியில் ராயபுரம் திருவிக்கா நகருக்கு ஜெயக்குமாரும், ஆர்கே நகர் பெரம்பூருக்கு ராஜேஷும், திருவொற்றியூருக்கு மாதவரம் மூர்த்தியும், கொளத்தூருக்கு வெங்கடேஷ் பாபுவும் தேர்தல் பொறுப்பாளர்களாக பணிகளை பார்க்கிறார்கள். திருவிக்கா நகர் பகுதிக்கு கூடுதல் தேர்தல் பொறுப்பாளராக சீனிவாசனை நியமித்துள்ளார்களாம். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் அதிமுகவுக்கென இருக்கும் நிரந்தர வாக்குகளோடு சிறுபான்மையினரின் வாக்குகளையும் இளைஞர்களின் வாக்குகளையும் பெறுவதற்கான திட்டங்களை வகுத்துள்ளனராம். கடந்த முறை பாஜக கூட்டணி காரணமாக கிடைக்காத சிறுபான்மையினரின் வாக்குகளை கவர்வதற்காக அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே எந்தவித தொடர்பும் இல்லை என்பதை எடுத்துரைத்து வாக்குகளை திரட்டுகிறாராம் ராஜேஷ். அதேபோல் திருவொற்றியூர் மணலி ஆயில் பிரச்சினைக்கு இதுவரை எந்தவித தீர்வும் எட்டப்படாததை கூறியும் மக்களை திரட்டுகிறாராம். கொளத்தூரில் மட்டும் திமுக பலம் வாய்ந்ததாக இருப்பதால் ராயபுரம், திருவிக்கா நகர் பகுதிகளில் அதிமுகவுக்கான வாக்கு சதவீதத்தை உயர்த்த திட்டமிட்டுள்ளது அதிமுக தலைமை. ஆனால் திருவிக்கா நகர் பகுதிக்கான பொறுப்பாளரான ஜெயக்குமாரோ தென் சென்னையில் போட்டியிடும் வாரிசுக்கு நிலவரம் கலவரமாக இருப்பதால் வடசென்னையில் ஈடுபாடில்லாமல் செயல்படுகிறாராம். வறுமை கோட்டுக்கு கீழுள்ள மக்கள் வசிக்கும் திருவிக்கா நகர் பகுதியில் அவர்களின் வாக்குகளை கவர்வது குறித்து ஆர்வமின்றி இருக்கிறாராம். ஏற்கனவே பூத் கமிட்டிக்காக 5 கட்டமாக ஒதுக்கப்பட்ட நிதியில் தற்போதுதான் முதற்கட்ட நிதியையே ரிலீஸ் செய்துள்ளாராம். இது போன்ற உள்ளடிகளை புரிந்து கொண்டுதான் தலைமையே திருவிக்கா நகருக்கு சீனிவாசனை கூடுதலாக பொறுப்பாளராக்கியது. சீனிவாசனையும் முதலில் செயல்பட விடாமல் நீ பேப்பர் ஒர்க்கை மட்டும் பார்த்துக்கொள் என கூறி அவரை தடுத்திருக்கிறார் ஜெயக்குமார். இது குறித்தும் தலைமைக்கு செய்தி போக தற்போது சீனிவாசனும் தீவிரமாக களப்பணியில் இறங்கியுள்ளார். இப்படி சின்ன சின்ன பிரச்சனைகளை சரி செய்த பின்னர் வடசென்னையில் வெற்றி பெறும் இலக்கோடு உற்சாகத்தோடு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார் ராயபுரம் மனோ. தொகுதியில் இருக்கும் எளிய உழைப்பாளிகளான இளநீர் விற்பவர்கள், துணி தைப்பவர்கள், ஓட்டலில் தோசை சுடும் மாஸ்டர்கள் என ஒவ்வொருவரின் பணிகளிலும் தானும் ஈடுபட்டு அவர்களின் மனதை கவர்வதோடு வாக்குகளையும் கவர்ந்தபடி தேர்தல் பிரச்சாரத்தில் தீவிரம் காட்டி வருகிறார்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.